காவல்துறை வந்து அதுக்கு சா சார்ந்த ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு உண்டான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க அது வந்து காவல்துறை சார்பாக வந்து கடந்த ரெண்டு நாள் முன்னாடி வந்து விசாரணை நடைபெற்று வருகிறது சில பேர் வந்து நிறைய நிறையா இது சம்பந்தமா வந்து நம்ம மாவட்ட அளவிலான ரோட் சேஃப்டி கமிட்டி மீட்டிங்கில் கூட இது டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் எங்கெங்கெல்லாம் வந்து யூ டேன் வந்து நம்ம ஆஸ் பர் பர் ஐஆர்சி ஸ்டாண்டர்ட்ஸோட இருந்து அது வந்து சரி பண்ணி பொதுமக்களுக்கு வந்து நல்ல முறையில் கொண்டு வரக்கூடிய ஒரு அசஸ்மெண்ட் வந்து பண்ண சொல்லியிருக்கோம் கண்டிப்பாக வந்து இது வந்து சரி பண்ணிவிட்டு பொதுமக்களுக்கு ஒரு ஸ்மூத்தான டிராஃபிக் கொண்டு வர நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கும் பண்ணுறதில் டிராஃபிக் ரூல்ஸில் டூ வீரரில் போகிறவங்களுக்கு சார்ஜ் நிறைய போடுறாங்க இல்லை அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தது குறிப்பாக இருந்தால் காவல்துறை மூலமாக வந்து நடவடிக்கை எடுத்துக்கணும் வலியுறுத்துறோம் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்னைக்கு கோயம்புத்தூர் மாநகரத்தில் கோயம்புத்தூர் மாநகராட்சி கோயம்புத்தூர் மாநகர காவல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் உயிர் ட்ரஸ்ட் இணைந்து அடுத்த மாதம் அக்டோபர் ஆறாம் தேதியிலேருந்து பன்னிரெண்டாம் தே தேதி வரை விபத்தில் இல்லா வாரமாக வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது இதன் ஒரு முன்னோடியாக இன்றைக்கு தினம் நம்ம மாநகரத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட அஞ்சு முக்கியமான சாலைகளில் பொதுமக்கள் கல்லூரியில் இருக்கிற மாணவர்கள் தொண்டு நிறுவனங்களோடு இணைந்து அனைத்து இந்த சாலைகளிலும் வந்து ஹியூமன் செயின் மூலமாக சாலை பாதுகாப்பு உடைய ஒரு ரோட் சேஃப்டிக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் மாணவ மாணவர்கள் தொண்டு நிறுவனங்கள் சார்பாக பொதுமக்கள் வந்து இந்த பேரணியில் இந்த ஒரு ஹியூமன் செயின் ஃபார்மேஷனில் வந்து இன்றைக்கி கலந்து கொண்டிருக்காங்க கோயம்புத்தூர் மாநகரம் கோயம்புத்தூர் மாவட்டத்தை வந்து ஒரு முன்மாதிரி மாவட்டமாக சாலை பாதுகாப்பில் வந்து கொண்டு வந்து உண்டான ஒரு திட்டத்தில் வந்து இது ஒரு முக்கியமான பங்கு வர காலங்களில் வட வாரங்களில் வந்து இன்னும் நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் இதன் மூலமாக கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மற்றும் கோயம்புத்தூர் மாநகரத்தில் வந்து சாலை விபத்துகளால் வந்து இருக்கிற உயிர்கள் வந்து குறைத்துக்கு உண்டான ஒரு முயற்சி இது வந்து தொடர்ந்து நம்ம அடுத்த மாதம் வந்து நடக்குது மற்றும் இதன் மூலமாக வந்து பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்புக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு வந்து நல்ல முறையில் கொண்டு போக்குதான உண்டான ஒரு பல வகையான நிகழ்ச்சியாக ஒரு முக்கியமான நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி நம்ம தொடங்கியிருக்கோம்